வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய கேள்வி, வேலை மாற்றம், இடம் மாற்றம் ஆகணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புவாங்க. அது அரசாங்க வேலையாகவும் இருக்கலாம், இல்லை பிரைவேட் ஜாபாக கூட இருக்கலாம். வேலை மாற்றம் கிடைக்கணும், இடம் விட்டு இடம் வேலை மாற்றம் நடக்கணும் அப்படின்னா செய்ய வேண்டிய வழிபாடு என்ன சார்?
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை, அது முக்கியமாக கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஆசை அதிகமாக இருக்கும். விரும்பிய இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைச்சிடும். புருஷன் ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம், இப்படியான ஒரு வாழ்க்கை நம்ம நிறைய சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் இதில் காமெடியாக ஒரு சினிமாவில் கூட பார்ப்போம். கி அவரோட பாஸ்கர் சொட்டையாக இருப்பார் அவர், அந்த நடிகர், அவரோட ஒரு சினிமாவில் பார்ப்போம். ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போயிட்டுருப்பார். கோயிலுக்கு போகிறப்ப அவர் பார்த்து பேசுவார், என்ன மாமா எப்படி இருக்கேள் என்னன்னு. எங்கள் ஆத்துக்காரி காசிக்கு போயிருக்காடா, நான் வந்து இங்கே கோயிலில் போய் முருகனுக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் கிளம்பி காசிக்கு போகிறேன், மாமி அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துடுறா, இங்கிருந்து அவன் நேராக பழனிக்கு போய் ஒரு பஞ்சாமிர்த அபிஷேகத்தை பண்ணுறான். ஒரு ஜோக்குக்கு சொல்லுவாங்க, எதுக்கோசரம் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு. என்னடா எங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, நோக்கு தெரியாதா, குழந்தை பாக்கியம் ஆக்க வேண்டாம் அப்படின்னு கேட்போம். அப்போது பாஸ்கர் சொல்வார், இப்படியே ஊர் ஊராக நீங்கள் ரெண்டு பேருமே சுற்றிட்டு இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பார். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வேலை வாய்ப்பு, வேலையினுடைய அந்த ஒரு தன்மை, சம்பாத்தியம்ங்கிற விஷயத்தினால பிரிந்து வாழக்கூடியவர்கள் விரும்பிய இடத்திற்கு, எனக்கு இந்த இடத்துல இருந்துட்டா நான் குடும்பத்தோடு இருந்துருவேன், அல்ல இந்த இடத்துல இருந்தால் நான் என்னோட பூர்வீக ஊர் பக்கத்தில் இருக்குது, இந்த மாதிரி ஆசைகள் நமக்கு இருக்கும். அப்படி விரும்பிய இடத்திற்கு வேலை கிடைக்க ஒரு சில நேரங்களில் நம்ம குடும்பம் சார்ந்து இருக்கலாம், மனைவி மக்கள் ஒன்று இருக்கும், இல்லை நம்ம ஆரோக்கியமே, சாப்பாடு வெளியே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கெட்டு போச்சுங்கிறது இருக்கும் இல்லையா? இப்படியான சூழ்நிலை, மனோ ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் ரெண்டுமே முக்கியம். இந்த ரெண்டுக்கும் இந்த விரும்பிய இடத்துல நம்ம இருந்தால் தான் சரி. அப்போ எனக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க, என்னென்ன பண்ணியும் கிடைக்கல, அதிகாரிகளெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் கிடைக்கலங்கிறவங்க, இந்த காலையில் சூரிய உதயத்திற்கு முன் முதல்ல எந்திரிக்கணுங்க. அது முதல் ரொம்ப விஷயம். முன் எழுந்து நீராடி சுத்தமான வெள்ளை கலரில் ட்ரெஸ் போட்டுக்குங்க. வெள்ளை ஆடை முக்கியம், வெள்ளை வேஷ்டி, வெள்ளை மேலே ஒரு வஸ்திரம். நான்லாம் துண்டெல்லாம் போட்டுக்க மாட்டேன்னா சரி வெள்ளை சட்டை போட்டுக்கோங்க, இல்லை வெள்ளை பனின்னு போட்டுக்கோங்க. அணிந்து சூரிய உதய நேரத்தில், சூரியன் உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த நமஸ்காரம் செய்யும் பொழுது இருபத்தோரு மிளகாய் விதைகள், இருபத்தோரு மிளகாய் இல்லை, அந்த மிளகாக்குள்ளே இருக்க இருக்க அந்த விதைகள் இருக்கும் பாருங்க, எண்ணி இருபத்தொன்று கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம நமஸ்காரம் மட்டும் சூரியனுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணணுமாமா. ஸோ அதை பண்ணணும்.
சிவப்பு மிளகாய்ங்கிறது சூரியனுடைய காரகமாகவே வரும். இதை தொடர்ந்து மூணு அல்லது ஏழு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக இடமாற்றம் நிச்சயம் கிடைக்கும். இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய பன்னெண்டு நமஸ்காரம் பண்ணணும். பன்னெண்டு நமஸ்காரத்துக்கும் பன்னெண்டு சூரியனுடைய பெயர்களை சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அது என்னங்கிறத நம்ம கொடுக்குறோம். இதில் கேட்டு எழுதி வச்சுக்குங்க. எழுதி வச்சுட்டு இதை இது போன்ற ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இந்த விஷயம், ஏன்னா சூரியன் தான் அதிகாரி, சூரியன் தான் வேலை, சூரியன் தான் அரசு. அப்போ அந்த சூரியன் தான் அதை கொடுக்கணும். அப்போ இந்த சொன்ன முறையில் காலையில் சீக்கிரம் எழுந்து நீராடி வெள்ளை உடைகளை அணிந்து கையில் இருபத்தோரு மிளகாய் விதைகளை வச்சு நீங்கள் போய் சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணணும். என்னென்ன சொல்லணும்? முதல் ஆதித்யாய நமஹ, முதல்ல ஆதித்யாய நமஹ. ரெண்டு திவாகராய நமஹ, எப்படி திவாகராய நமஹ. மூணு பாஸ்கராய நமஹ, பாஸ்கராய நமஹ. நாலு பிரபாகராய நமஹ, பிரபாகராய நமஹ. அஞ்சு சகஸ்ர தன்ஷகே, சகஸ்ர தர்ஷகே நமஹ, சகஸ்ர தர்ஷகே நமஹ, சகஸ்ர தர்ஷகே நமஹ. ஆறு த்ரிலோச்சனாய நமஹ, த்ரிலோச்சனாய நமஹ. ஏழு ஹரிதாசவே, ஹரி தாசவே நமஹ. எட்டு விபாவசே, விபா வசே நமஹ. ஒன்பது தின கிருத்தே, தின கிருத்தே நமஹ. பத்து துவாதச சேத்மகாய நமஹ, துவாதசேத்மகாய, துவாதசேத்மகாய நமஹ. பதினொன்று திரயீமூர்த்தகே நமஹ, திரயீ மூர்த்தகே நமஹ. பன்னெண்டு சூர்யாய நமஹ, பன்னெண்டு சூர்யாய நமஹான்னு பனிரெண்டு சூரியனுக்கு நமஸ்காரங்களை மொட்டை மாடியில் போய் இருந்து பண்ணுங்க. மொட்டை மாடியெல்லாம் இல்லைங்கன்னா எங்கே உங்களுக்கு அதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் வீட்டுக்குள்ளேயே பண்ணுங்களேன். பண்ணிவிட்டு அந்த மிளகாயை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணி அப்படி போட்டுடுங்க. இப்படி மூணு நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் செய்ய உங்களுக்கு நினைத்த இடத்தில் உங்களுக்கு இடர்மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த சூரிய நமஸ்கார வழிபாடு உங்களுக்கு இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
நல்ல தகவல் சார். இடமாற்றத்துக்காக சூரிய நமஸ்காரம், அதுவும் பனிரெண்டு மந்திரங்களும் நீங்க சொன்னது ரொம்பவே அருமையா இருந்தது. கண்டிப்பா இது ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். நன்றிகள்.
நன்றி.